இப்போ இபிகேஎம் வந்து அறுபது ரூபா வரைக்கும் போகுது, அறுபது எழுபது கூட போகுது. எட்டு சிங்கிள் ஓடிக்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு மக்கள்கிட்ட பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த வண்டி ஸ்வாப்பிங் மெத்தடு, ஒரு ட்ரிப்புக்கு ஒருக்க பேட்டரி மாற்றக்கூடிய வண்டி. அடுத்த வர வண்டி இரநூத்தம்பது கிலோமீட்ரு ஒரு வண்டி கொண்டா வர கொண்டாட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபேம் டூவில் வந்து மத்திய அரசு முந்நூற்றி இருபது வண்டி ஐநூற்றி இருபது வண்டி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி இருபது வண்டி எல்லா சிட்டிக்கும் அந்த பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. மிக விரைவில் அந்த ஐநூற்றி இருபது மின்சார பேருந்துகள் ஓட்டுவதற்கு வாகனம் நம்முடைய தமிழ்நாட்டில் ஓட்டுவதற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சி ஃபார்ட்டி என்ற அமைப்பு கேஎஃப்டபிள்யூ மூலமாக இரண்டாயிரம் வண்டி, அதில் வந்து முதல் கட்டமாக முந்நூறு வண்டி. இந்த முந்நூறும் இந்த ஐநூற்றி இருபதும் எட்நூற்றி இருபது வண்டிகள் ஒரு ஆண்டுக்குள் தமிழ்நாட்டில் இயக்குவதற்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழு கோடி இந்த ஓய்வூதியருக்கு பலப்பன் கூட அந்த அரசாணை போட்டாச்சு. இது பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலையா சார்? எப்போ
கொடுத்துருவாங்க, இந்த வாரத்தில் கொடுத்துருவோம். இந்த வாரத்தில் கொடுத்துருவோம்.
கரூருக்கு மின்சார பேருந்து எப்போ சார் வரும்?
கரூருக்கு ஃபஸ்ட்டு வராது, சிட்டிக்கு தான் வரும்.
சிட்டிக்கு வந்து கரூருக்கு எப்போ தாங்க?
கரூர் அடுத்த அடுத்த ரவுண்ட் ஃபஸ்ட்டு மாநகராட்சி, அப்புறமா நகராட்சிக்கு வரும்.
இந்த செப்டம்பர் ஒன்றில் இந்த பேச்சுவார்த்தை
சிக்க மின்சார பேருந்து கொண்டு வர்றது முக்கியம்ல இல்லை, அது பேட்ரி ரீசார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பெரிய அளவில் தேவைப்படும். குறைஞ்ச ஒரு ஒரு ரீசார்ஜிங் ஸ்டேஷன் போடும் பொழுது ஒரு ஐம்பது வண்டியாவது இருந்தால் தான் அது ஒர்க் அவுட் பண்ண முடியும். அந்த அது இருக்குது, அந்த இதெல்லாம் இருக்குது. இரநூத்தம்பது கிலோமீட்டருக்குள்ள ரூட்டை ஐடென்டிஃபை பண்ணி போடணும். அதனால் அந்த ரூட்டை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல மாநகராட்சி, மக்கள் நெருக்கம் இருக்க பகுதிகளில், அப்புறமா அடுத்தது.
செப்டம்பரில் வந்து போக்குவரத்து தொழிலாளர்.
இல்லை, மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கலந்து பேசி அதற்கு அரசாணை குறைத்து அரசாணை வெளியிடுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். மிக விரைவில் அது குறைக்கப்பட்டு அரசாணையாக வெளிவரும். உப்புத்தன்மை மிகவும் குறைவாக நல்ல தண்ணீர் வந்த பொழுது விவசாயிகள் அதை திறந்து கார்வெளி நீர்த்தேக்கத்திற்கு கொண்டு சென்றார்கள். அது ஒரு நான்கு நாட்கள் மட்டுமே சென்றது. அதற்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த பத்து கிலோமீட்டர் வாய்க்கால் பகுதி தூர்வாராமல் இருந்தது. அதை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எட எடப்பாடியார் அவரிடத்தில் எடுத்து சொன்னவுடன் குடிமராமத்து திட்டத்தின் கீழ் அந்த தூர்வாருகின்ற பணி நடைபெற்று முடியும் தருவாயில் இருக்கிறது. அதை பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இப்பொழுதும் நொய்யல் ஆற்றில் மழைக்காலங்களில் நல்ல நீர் வரும் பொழுது அதை விவசாயிகளுக்கு அந்த பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பயன்பெறுகின்ற வகையில் குடிநீரும் நிலத்தடி நீரும் பெறுகின்ற வகையில் அதில் தண்ணீர் கொண்டு வர கொண்டு வருவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்பிபி இனுடைய வடிவு நீர் வரும் பொழுது நல்ல தண்ணீர் வரும். பவானியில் தண்ணீர் இருக்கிறது. எல்பிபி தண்ணீர் திறந்துவிட்டு பாசனத்திற்கு தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கிறது. உபரி நீர் கீழே இறங்கும் பொழுது நொய்யலாற்றில் நல்ல தண்ணீர் வரும். அப்படி விவசாயத்திற்கு தேவையான அளவு டிடிஎஸ் உடன் தண்ணீர் வரும் பொழுது அதை கரூர் மாவட்டத்திற்கு பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக சின்னமுத்தூர் பகுதியிலிருந்து கடைமடை பகுதி வரை அனைத்து வாய்க்கால்களும், இதில் பெரிய மெயின் வாய்க்கால் குடிமராமத்தின் மூலமாக தூர்வாரப்படுகிறது. கீழே இருக்கக்கூடிய கிளை வாய்க்கால்கள் அத்தனையும் நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக தூர்வாருகின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் முடிவடைந்துவிடும். தயார் நிலையில் இருக்கிறது வாய்க்கால். தண்ணீர் நல்ல தண்ணீர் மழை பெய்து வரும் பொழுது அந்த இரண்டு தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படும். அந்த வழக்கும் நீதிமன்றத்தில் இருக்கிறது. நீதிமன்றத்தில் குறைவான அளவு விவசாயத்திற்கு பயன்படுகின்ற அளவு தண்ணீர் வ-, உப்புத்தன்மையுடன் தண்ணீர் நல்ல தண்ணீர் வரும்பொழுது பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதையும் நீதிமன்றத்தில் சென்று ஒரு உத்தரவாக பெற்று விவசாயிகள் இரு இருபத்தைந்து ஆண்டுகளாக தண்ணீர் வராமல் இருக்கிறது. அதுவும் கரூர் பகுதி, அரவக்குறிச்சி பகுதி மிகவும் வறட்சியான பகுதி. குடிப்பதற்கே தண்ணீர் இல்லை. ஆயிரத்தி இருநூறு அடி ஆழ்குழாய் கிண கிணறு அமைத்தால் கூட தண்ணீர் இல்லாத நிலைதான் இருக்கிறது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அரவக்குறிச்சி தொகுதிக்கு மட்டும் குடிநீருக்காக இருநூற்றம்பது கோடி ரூபாய் காவிரி குடிநீர் திட்டத்திற்கு நிதிகளை வழங்கி அதற்கு உண்டான திட்ட மதிப்பீடுகள் தயாரிக்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த தண்ணீரும் நல்ல தண்ணீர் செல்லும் பொழுது நிலத்தடி நீர் மட்டம் உயரும், விவசாயிகளுக்குடைய வாழ்வாதாரம் உயரும் என்கின்ற நோக்கத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த கால்வாய்களை தூர்வாருவதற்கு ஆணையிட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பார்வையிடுவதற்காக நாங்கள் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய முத்தூர் பகுதியினுடைய பொறுப்பாளர்கள், கரூர் பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் இங்கே வருகின்றிருக்கின்றோம்.
நாலரை மீட்டர் ஹைட் வச்சுட்டு. நேற்று ஆயிரத்தி நானூறு. நேற்று நிலவரம், நேற்று காலையில் ஆயிரத்தி நானூறு இருந்துச்சு.
சாய் சாய் அப்படியா? வந்தோடனே எடுத்து கொடுத்துறேன். ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
டேம் அந்த பில்லு பண்ணால் மூணு நம்ம அந்த அதுக்கு ஃபர்ஸ்ட் இது கட்டிட்டு தான் அது ரெண்டாவது.
ஆ சரி சரி, நான் வர சொல்லிடுறேன்.
ஃபுல்லாக பண்ணிடு. இன்னைக்கு நாளை காலைல.